அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த முஃமினீன்களை பார்த்து ரோஷப்படுகின்றான் என்று சொன்னார்கள். அல்லாஹுவினுடைய ரோஷம் என்றால் என்ன, எதனால் அல்லாஹு ரோஷம் கொள்கின்றான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யகாரு, நிச்சயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ரோஷம் கொள்கின்றான், கோபப்படுகின்றான் என்று சொன்னார்கள். வகைரத்துல்லாஹ், மேலும் அல்லாஹுவினுடைய கோபம் என்றால் என்ன, அவனுடைய ரோஷம் என்றால் என்ன என்றால், ஐ யஅதியல் முஃமினு மா ஹர்ரமல்லாஹ், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உம்மத்திற்கு எதையெல்லாம் தடை செய்து வைத்திருக்கின்றானோ அந்த தடையை மீறுவது, அந்த தடை செய்யப்பட்ட காரியங்களை செய்வது, இப்படி ஒரு முஃமின் செய்தால் அவனை பார்த்து அல்லாஹ் ரோஷம் கொள்கின்றான் என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த ஹதீஸிலிருந்து சில தகவல்கள் பாடம் படிப்பினைகளாக நாம் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவது செய்தி என்னவென்றால், எப்படி மனிதர்களுக்கு எல்லா பண்பும் இருக்கிறதோ அதுபோன்று அல்லாஹுவிற்கு அனைத்து பண்புகளும் இருக்கிறது. அல்லாஹுவினுடைய பண்புகளைத்தான் அல்லாஹ் மனிதனுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். சந்தோஷம், துக்கம், கோபம், ரோஷம், இப்படி கவலை, இப்படி என்னென்ன இருக்கிறதோ எல்லாமே மனிதர்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ் ஜலசானத்தில் அவனுடைய சிஃபத் என்று சொல்லுவார்கள், தன்மை. அந்த தன்மையை அல்லாஹ் மனிதனுக்கு அல்லாஹ் ஜலசானத்தால் தந்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த தகுதிகளில் அல்லாஹுவினுடைய வல்லமை வல்லமையில் உள்ளது, அவனுடைய பண்புகளில் உள்ளதுதான் இந்த ரோஷம் கொள்ளுதல் என்பது.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரோஷம் எப்பொழுதுமே கொள்கிறானா என்றால் இல்லை. எப்பொழுதெல்லாம் இந்த முஃமின் வரம்பு மீறி நடந்து கொள்கிறானோ, அல்லாஹுவினுடைய கட்டளைகளை எடுத்து செய்யாமல் தடுத்த விஷயங்களை எடுத்து செய்கின்றானோ, அப்பொழுது மட்டும்தான் இந்த முஃமின்களின் மீது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரோஷம் கொள்கின்றான் என்பதாக பார்க்க முடிகிறது. அதே போன்று மனிதர்களுக்கும் ரோஷம் வருகிறது. மனிதனுடைய ரோஷமும் அல்லாஹுவினுடைய ரோஷமும் ஒன்றா என்றால் இரண்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. மனிதர்கள் ரோஷம் கொள்கின்றார்கள் என்றால் தனக்கு பிடித்த ஒரு பொருளை, தனக்கு சொந்தமான ஒரு பொருளை ஒருவர் எடுத்துக்கொண்டால் அல்லது பிடுங்கிக் கொண்டால், அபகரித்து கொண்டால் அவரின் மீது இவருக்கு ரோஷம் கோபம் வருகிறது. அல்லது தனக்கு பிடிக்காத ஒரு செயலை ஒருவர் செய்தால் அவரின் மீது ரோஷம் வருகிறது, கோபம் வருகிறது மனிதர்களுக்கு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனிதனை அவன் படைத்தான். அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனிதனுக்கே இவ்வளவு கோபமும் ரோஷமும் இருக்கிறது என்றால் நம்மளெல்லாம் படைத்த ரஹ்மானுக்கு எவ்வளவு கோபமும் ரோஷமும் இருக்கும் என்பதை நாம் இந்த ஹதீஸின் வழியாக நாம் விலகிக் கொள்ள முடிகிறது. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவன் ரோஷம் கொள்ளக்கூடிய அவனுடைய ரோஷத்திற்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம், இறைவன் கோபம் கொண்டால் ரோஷம் கொண்டால் நமக்கு தண்டனை கிடைக்கும். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், நமக்கு தண்டனை கிடைக்கும். ஆனா நம்ம ரோஷம் கோபம் கொண்டோம்னா அதனால எதுவும் ஒண்ணுமே கிடையாது. அது நமக்கு வந்து அதனால எந்த ஒரு பிரயோஜனமுமே பலனுமே கிடையாது. இது நம்மளுடைய ரோஷம் கோபத்துல உள்ளது. அல்லாஹ் ரோஷம் கோபம் கொண்டால் அதன் மூலியமாக தண்டனை கிடைக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இறைவனுடைய ரோஷத்தை பற்றி குர்ஆன்ல ஏதாவது இருக்கிறதா என்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது கொண்ட லேசான அந்த ரோஷத்தை அல்லாஹு சொல்லித் தருவான். யூதர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இவர் நபியா இல்லையா என்பதை சோதிப்பதற்காக வேண்டி வந்து மூன்று கேள்விகள் கேட்பார்கள் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அந்த மூன்று கேள்விக்கும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியான முறையிலே பதில் கொடுத்து விட்டால் இவர் உண்மையான நபிதான் என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் வந்து கேட்பாங்க. அந்த மூன்று கேள்விகளில் முதல் ஒன்று, சில வாலிபர்கள் சில பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அரசனை விட்டு வெளியிலே வந்து ஒரு குகையிலே அவர்கள் தங்குவார்களே, அந்த வாலிபர்களை பற்றி கூறுங்கள் என்பதாக அந்த யூதர்கள் கேட்பாங்க. இரண்டாவது கேள்வி, கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் உலகத்தையே சுற்றி வந்த ஒரு நபரை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்பார்கள். மூன்றாவது, உயிரை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்பார்கள். ரூஹுன்னு சொல்லுவோமா இல்லையா, அந்த உயிரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இந்த மூணுக்குமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு நான் சொல்றேன் பதில்னு அனுப்பி விட்டுருவாங்க.
நாளைக்கு வருவாங்க, நான் மறுநாள் சொல்றேன்னு அனுப்பி விட்டுருவாங்க. இப்படி வரிசையாக பதினஞ்சு நாட்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தானா சொந்தமாக பேசுறது இல்லைன்னு குர்ஆன் சொல்லுது. சொந்தமாக சுயமாக சிந்திச்சு பேசுறது இல்லை அப்படின்னு எல்லாமே அவங்க பேசுறது வஹீன்னு குர்ஆன் சொல்லுது. அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அறிவித்து கொடுத்தால்தான் அவர்கள் பேசுவார்கள். அப்போ அவங்க ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, மூணு நாள் அல்ல, பதினஞ்சு நாட்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வரலை. பதினஞ்சாவது நாள் தான் அல்லாஹ் தஆலா வஹியை இறக்குறான். அப்போ வந்து சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், சூரத்துல் கஹஃபுல இந்த விஷயங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது, சூரா கஹஃபுல. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்க, நபிய நாயகமே, எப்போ எந்த செயலை நீங்கள் வந்து சொன்னாலும் செஞ்சாலும் அந்த ஓரத்தில் இன்ஷா அல்லாவை சேர்த்துக்கிறீங்க. என்ன சொல்லுங்க? இன்ஷா அல்லாவை நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு நான் சொல்கிறேன், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு அதை செய்கிறேன், அல்லாஹ் நாடுனா நாளைக்கு உங்களுக்கு அதை தர்றேன் அப்படிங்கிற இன்ஷா அல்லாவை நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. அப்படி சேர்க்காததுனால அல்லாஹ் கொஞ்சம் ரோஷப்பட்டுட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? கொஞ்சம் ரோஷப்பட்டுட்டான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டு அந்த மூன்று தகவல்களுக்கு உண்டான பதிலையும் சூரத்துல் கஹ்ஃப் பேசுது. துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை சுற்றி வந்த ஒரு நபர் துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய மாமன்னர், அவருடைய சம்பவத்தை சொல்லுங்க. ரூஹை பற்றி அல்லாஹுவை தவிர மற்றவன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுங்க. அதே போன்று அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய குகைவாசிகள் சம்பந்தமான அந்த விஷயங்களையும் சொல்லுங்கன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி அனுப்புவான். அதே போன்று இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது அபசவத்த வல்லா அஞ்சா அஹுல் ஆமா, அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சபையில வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தலைவர்களோடு பேசிட்டு இருப்பாங்க. அப்ப சபைக்குள்ள வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் தெரியாத சஹாபி, கண் தெரியாத சஹாபி அவங்க உள்ள வரும் பொழுது நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசான முறையில முக்கியமான நேரத்துல இவங்க வந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம் தான். ஆனா அல்லாஹ் தஆலா ரோஷம் கொண்டு சொல்லுவான், அபசவத்தவல்ல அவர் முகத்தை திருப்பி கொண்டார். அஞ்சா அஹுல் ஆமா, அவரிடத்துல ஒரு குருடர் வரும் பொழுது, கண் தெரியாத ஒரு நபர் வரும் பொழுது அவர் முகத்தை திருப்பி கொண்டார், கடுகடுத்து கொண்டார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா லேசான கொ- கொண்ட அந்த ரோஷத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். இப்படி இறைவனுடைய ரோஷம் என்பது எல்லா நிலைகளிலையும் வருவது கிடையாது. நாம் எப்பொழுதெல்லாம் இறைவனுக்கு மாறு செய்கின்றோமோ, அவன் தடுத்த விஷயத்தை செய்கின்றோமோ அப்பொழுதுதான் வருகிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எந்தெந்த விஷயங்களையெல்லாம் அல்லாஹ் நம்மிடமிருந்து தடுத்தானோ, தவிர்ந்து வாழும்படி அல்லாஹ் சொன்னானோ அதை முழுமையாக பேணி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை, நம் சமூகத்தை, நம் குடும்பத்தை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.